பஞ்சுவேஷன் செய்யப்பட்ட முழு script. Welcome to my channel. இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் வளர்ப்பு தந்தை மீது எனக்கு காதல் வந்தது. அதனால் அவரிடம் நான் எப்போதும் அருகில் சென்று உட்காருவேன். ஒரு நாள் அவர் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரது அறைக்கு சென்றேன். அவரும் மகிழ்ச்சியாக என்னை உள்ளே அழைத்து விளக்கை அணைத்தார். அதற்குப் பிறகு, என்னுடைய பெயர் மீரா. எனக்கு 22 வயதாகிறது. நான் டெல்லியில் ஒரு சிறிய பகுதியில் வசிக்கிறேன். நான் மிகவும் அழகாக இருப்பேன். எல்லோரும் என்னை ஒரு தேவதை போல இருக்கிறாய் என்று சொல்வார்கள். இன்று நான் உங்களுக்கு என் வளர்ப்பு தந்தையின் வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி சொல்லப் போகிறேன். நான் 20 வயதாக இருந்தபோது நடந்தது அது. அம்மா ஒரு பயங்கரமான நோயால் இறந்துவிட்டார். வீடும் வெறுமையாகிவிட்டது. எனக்கு அண்ணன் இல்லை, அக்காவும் இல்லை. மேலும் எனக்கு எந்த மாமாவோ அல்லது சித்தப்பாவோ இல்லை. அப்பா, அதாவது என் உண்மையான அப்பா, நான் சிறியவளாக இருந்தபோதே அம்மாவை விட்டு சென்றுவிட்டார். அம்மா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அந்த மனிதர் பெயருக்குத்தான் கணவர், அவ்வளவுதான். அவர் ஒரு கொடிகாரர். அவரும் ஒரு நோயால் இறந்துவிட்டார். பிறகு அம்மாவும் இறந்துவிட்டார். நானும் தனியாகிவிட்டேன். ஆனால் அம்மாவுக்கு ஒரு தோழி இருந்தார், ஷீலா ஆண்டி. அவரது அண்ணன் மனைவி இறந்துவிட்டதால் அவரும் தனியாக இருந்துவிட்டார். அவர் என்னை பார்த்து கொள்ள முடியும் என்று சொன்னார். அப்படித்தான் என் வாழ்க்கையில் ஒரு வளர்ப்பு தந்தை வந்தார். அவரை நான் இப்போது அப்பா என்று அழைக்கிறேன். அவர் பெயர் ராஜ். அவருக்கு சுமார் 45 வயது இருக்கும். உயரமானவர், சற்று கம்பீரமாகவும் இருப்பார். முகத்தில் எப்போதும் இருக்கும் அந்த புன்னகை. ஆனால் கண்களில் லேசான சோகம். அவர் இயந்திரங்களை தயாரிக்கும் ஒரு சிறிய தொழிற்சாலையில் வேலை செய்கிறார். வீட்டுக்கு வரும்போது சோர்வடைந்து விடுவார். ஆனால் ஒருபோதும் புகார் செய்வதில்லை. முதல் முறையாக அவர் வீட்டுக்கு வந்தபோது நான் கதவைத் திறந்தேன். வெளியே வெயில் அதிகமாக இருந்தது. அவர் வியர்வையால் நனைந்து கையில் ஒரு பையுடன் நின்று கொண்டிருந்தார். மகளே மீரா, நான் தான் ராஜ், உன் அம்மாவின் தோழியின். ஒரு உண்மையான தந்தை தன் மகள் வெற்றி பெறுவதைப் போல அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். என் முந்தைய அப்பா கூட என் மீது இவ்வளவு பாசம் காட்டவில்லை. காலமும் கடந்து சென்றது.
20 வயதுக்கு மேலும் ஆனது. கல்லூரியில் நண்பர்களும் கிடைத்தார்கள். ஆனால் வீட்டில் அப்பாதான் எல்லாம் எனக்கு. ஒருமுறை உடல்நிலை சரியில்லாமல் போனது. காய்ச்சலும் இருந்தது. அப்பா விடுப்பு எடுத்துக் கொண்டார். என் அருகில் அமர்ந்தார். கவலைப்படாதே மகளே, நான் இருக்கிறேன் என்றார். ஆனால் மருந்து கொடுக்கும்போது அவரது பார்வை சற்று வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இது ஒரு அப்பாவின் பாசமாக இருக்கலாம் என்று நினைத்தேன். இரவில் எனக்கு தூக்கமே வரவில்லை. அப்பா வந்து என் படுக்கையில் அமர்ந்து கதை சொல்ல ஆரம்பித்தார். அவரது குரல் அமைதியை தந்தது. எப்போது அவர் தூங்கினார் எனத் தெரியவில்லை. நான் அவரது கையை பிடித்து அமர்ந்திருந்தேன். என் இதயமும் வேகமாக துடித்தது. இது என்ன என்று யோசித்தேன். ஆனால் காலையில் எல்லாம் சாதாரணமாக இருந்தது. அடுத்த நாள் அப்பா, மீரா, நான் உன்னிடம் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்றார். அவரது குரலில் ஒரு விசித்திரமான நடுக்கம் இருந்தது. நான் அவரது முகத்தை பார்த்தேன். அவர் சோகமாக தெரிந்தார். ஏதோ ஒரு பழைய ரகசியம் இப்போது வெளிவரத் தொடங்கியது போல இருந்தது. நான் என் கையை அவரது கையில் வைத்து, சொல்லுங்கள் அப்பா, என்ன விஷயம்? நீங்கள் ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்பா ஆழ்ந்து ஒரு மூச்சு விட்டார். அவரது கண்கள் கலங்கின. அவர் எழுந்து சன்னலுக்கு அருகில் சென்று வெளியே இருந்த இரவை பார்த்தார். மகளே, இந்த காரியத்தை நான் யாரிடமும் ஒருபோதும் சொல்லவில்லை. ஆனால் இப்போது உண்மை உனக்கு தெரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உன் வளர்ப்பு தந்தை இல்லை. நான் தான் உன் உண்மையான தந்தை, மீராஹியூ. அவரது வார்த்தைகள் என்னை மின்னல் தாக்கியது போல இருந்தது. நானும் ஸ்தம்பித்து போனேன். என் மூச்சும் நின்றுவிட்டது போல உணர்ந்தது. என்ன அப்பா, இது ஒரு ஜோக் தானே? நீங்கள் எப்படி என்று நான் திக்கி திணறி கேட்டேன். என் இதயம் வேகமாக துடித்தது. என் உலகம் தலைகீழாக மாறியது. நான் யாரை வளர்ப்பு தந்தை என்று நினைத்தவனோ, யார் என்னை பார்த்துக் கொண்டாரோ, அவர் என் இரத்த உறவா? பல வருடங்களுக்கு முன்.